முக்கிய செய்தி, நியூஸ் 7 தமிழின் பல்லடம் செய்தியாளர் மீதான தாக்குதலுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சமூக விரோதிகளால் செய்தியாளர் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டார் என்பதை அறிந்து அதிர்ச்சியடைந்திருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக பல்வேறு கட்சியின் தலைவர்களும் பல்வேறு கட்சிகளும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். தாக்குதலில் படுகாயமடைந்த செய்தியாளருக்கு தரமான மருத்துவம் அளிக்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொண்டிருக்கிறார். சமூக விரோதிகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் இணைகிறார். சுகந்தகுமார், பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சூர்யா. அதாவது நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர், பல்லடம் செய்தியாளர் நேற்று இரவு மர்ம நபர் தாக்கப்பட்டதை குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதாவது நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியின் செய்தியாளராக பணியாற்றி வரும் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டத்தை சார்ந்த நேசப்பிரபு என்பவர் நேற்று இரவு அவரது வீட்டுக்கு அருகில் சமூக விரோதிகளால் கொடூரமாக முறையில் தாக்கப்பட்டார் என்றும் என்பதை அறிந்து மிகுந்த அறிந்ததாகவும் அவர் விரைவில் நலன் பெற எனது விருப்பங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவருக்கு தரமான மருத்துவம் அளிக்கப்படுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் பல்லடம் பகுதியில் நடைபெற்று வரும் சட்டவிரோத செயல்களை நேசப்பிரபு செய்தியாக்கி வருகிறார் என்றும் அதுதான் அவர்கள் மீதான தாக்குதலுக்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது எனவும் தமது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக காவல்துறையிடம் அவர் புகார் அளித்த பிறகும் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படாததுதான் இதற்கு காரணமாகும் என்றும் இதில் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக நேசப்பிரபு மீது தாக்குதல் நடந்த சமூக விரோதிகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்துவதாகவும் இதன் மூலம் அன்புமணி கேட்டுக் கொண்டுள்ளார். சூர்யா.
செய்தியாளர் நேசப்பிரபு மீதான தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் பதிவு செய்திருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சுகந்தகுமார். நியூஸ் 7 தமிழின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு மீது நேற்று இரவு மர்ம நபர்கள் நடத்திய கொலைவெறி தாக்குதலை கண்டித்து பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.